மேகாலயாவில் இருக்கக்கூடிய காசி பழங்குடியின மக்களுடைய ஒரு பாரம்பரிய குடிலை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மக்கள் உலகத்திலே அதிகமான மழை பெய்யக்கூடிய ஒரு பகுதியில் வசிக்கிறாங்க. இந்த பகுதியில் மழைக்கு தகுந்த மாதிரியான ஒரு வீடாக இருக்கணும், அதே நேரத்தில் பாதுகாப்பான வீடாகவும் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த மாதிரியான வீடுகளை பாரம்பரியமாக அந்த மக்கள் வந்து கட்டி வாழ்கிறாங்க. இந்த வீடுகளை வந்து நீங்கள் பார்க்கலாம், எந்த அளவுக்கு இயற்கை எழில் மிக்கதாக இருக்குன்னு சொல்லிட்டு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கையான பொருட்கள், அதாவது முழுக்க முழுக்க மூங்கில்களாலேயே இந்த வீடுகள் வந்து கட்டப்பட்டிருக்கு. சுவர்கள், தடுப்புகள் எல்லாமே இந்த மூங்கில்களாலேயே வந்து அமைச்சிருக்காங்க. நீங்கள் வெளியே போட்டிருக்கக்கூடிய அந்த வேலிகளை கூட பாருங்கள். இந்த வேலிகள் கூட வந்து அந்த மூங்கில் கட்டைகளாலேயே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கிராசஸ். ஏன்னா அங்கே அதிகமாக மழை பெய்யறதுனால இந்த கிராசஸ்லாம் வந்து இயற்கையாகவே வந்து விளைஞ்சிருக்குது. கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளவர்ஸ்லாம் பாருங்கள், கார்டனிங்கே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக இயற்கையாகவே அவ்வளோ கலர் கலராக நிறைய ஃப்ளவர்ஸு அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. ஸோ மக்கள் ஆடம்பரமாக இல்லாமல் ரொம்ப எளிமையான அழகான வீடுகளில் வசிக்கிறாங்க.